நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்கள் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் நங்கவள்ளி மாட்டுச்சந்தை ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். முன்னாடி பார்த்தா மாட்டுச்சந்தையும் சந்தைக்கும் பின்னாடிலாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தைங்க. நம்ம நங்கவள்ளி ஆட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் நம்ம நங்கவள்ளி சந்தையில் எந்தெந்த ஆடு வந்திருக்கு, எந்த குட்டி வந்திருக்கு, என்ன விலைக்கு வாங்குறாங்க, ஆடு என்ன விலை சொல்கிறாங்க, கெடாயில் என்னென்ன விலை சொல்கிறாங்கங்கிறத வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இருக்கிற வெள்ளாட்டு கிடாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிடாய் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் விலை வரங்கிற மாதிரி இந்த ஆட்டோட வியாபாரி சொல்லியிருந்தாருங்க. இதில் ஒரு பிறவு குட்டி இருக்குங்க. பிறவு குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஒம்பது பத்து ரூபா ரேஞ்சில் இருக்குங்க. கிடாயெல்லாம் வந்து பதிமூணு ரூபா பதிமூன்றரை பதிமூன்றரைங்கிற மாதிரி தான் விலை சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே வந்து நம்ம சேலம் கருப்புங்க. இந்த கோயில் விசேஷங்களுக்கு, இந்த தெவத்துக்கு இது மாதிரிலாம் வாங்கி கசாப்பு கடைக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. நல்லா கிடாய் எல்லாம் நல்லா தரமான கடையாக இருந்துச்சு. இந்த ஆடு பார்த்திங்கன்னா விலை பதினாறாயிரம் சொல்லியிருந்தாருங்க. மே சேலம் மேச்சேரி ஆடுங்க, செம்மறி ஆடு. ஒரு குட்டி பார்த்திங்கன்னா கெடா குட்டி, ஒரு பிறவை குட்டி இருந்துச்சுங்க. ஆடு நல்லா பால் வர்க்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கைப்பழக்க ஆடு தான், இதே வீட்டில் வச்சுருக்கீங்க, வாங்கிட்டு போய் வளர்த்துறாங்க. ஆடு நல்லா தரமான ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், இதில் இருக்கிற கிடாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ரூபா விலை வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். தெவத்துக்கு இந்த விசேஷங்களுக்கெல்லாம் வாங்கிக்கலாங்க. பதினெட்டு இருபது பத்தொம்போது ரேஞ்சில் இருக்குங்க. ஒரு நூறு ஐநூறு வரைக்கும் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எல்லாமே நல்லா பெருவாட்டு கடையாகவே இருந்துச்சுங்க. நல்லா பெரிய சைஸ் கடாய் தேவைப்படும் நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. எல்லாமே நிறையா ச வந்ததுலேயே வந்து பெரிய கடாய் தான் அதிகமாக வந்துருந்துச்சுங்க. இந்த வெள்ளாட்டு கடாய் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வந்து பதினஞ்சாயிரரூவா விலை சொல்லியிருந்தார். அந்த ரெண்டு கடாயும் முப்பதாயிரரூவா சொல்லியிருந்தார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பதிமூன்றரைக்கு வரைக்கும் கேட்டுருந்தாங்க. அவர் அந்த தாத்தா வந்து வியாபாரி கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கிட்டு இருந்தார். பாருங்கள், கிடாய் ரெண்டுமே நல்லா வாட்டசாட்டமான கிடாய்ங்க. இந்த கிடாயெல்லாம் வந்து பதினெட்டு ரூபா வர சொல்லியிருந்தாருங்க. இந்த வியாபாரி வந்து ஒரு கிடாய் பதினெட்டு ரூபா வரும் சொல்லியிருந்தார். மூணு கிடாய் இருக்குது. கிடாய் எல்லாமே நல்லா தரமான விளையாட்டு கிடாய். இந்த கிடாய் பார்த்திங்கன்னா தேவத்துக்காக வாங்கிட்டார். பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு இந்த கிடாயி. இப்போ வர வாரத்தில் இதே தேவை வருது, அதுக்காக வாங்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கிடாய் வாங்கினவர் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு வாங்கியிருக்காருங்க. பாருங்கள், விளையாட்டு கிடாய் நல்லா வாட்ட சாட்டமான கிடாயாக இருக்குங்க. இது மாதிரி வேணும்னா வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த செம்மறி வளர்ப்பு குட்டி ரெண்டுமே அவர் அந்த தாத்தா வந்து வாங்கிட்டு போகிறாருங்க வே வளர்த்துறதுக்காக. பதினாலாயிரரூவா விலைங்க. குட்டி ரெண்டுமே பாருங்கள், நெட்டான குட்டி, நல்லா தரமான குட்டிங்க. நல்லா தரமான இருக்குதுங்க, வாட்ட சாட்டமான குட்டியாக தான் இருக்குது. பாருங்கள், ரெண்டுமே சூப்பரான குட்டிங்க. வாங்கினதுலேயே பதினாலாயிரம் விலைக்கு பரவாயில்லாங்க.
இந்த வெள்ளாட்டு கடாய் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கடாய் பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாயும் அந்த சின்ன கடாய் பதினஞ்சாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தாருங்க. நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெள்ளாட்டு கடாயும் பெரிய கடாயும் தான் அதிகமாக வந்துச்சுங்க இந்த பக்கம்லாம். இந்த ஆடு கசாப்பு கடைக்காக வாங்கியிருக்காரு. ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் ரூபாங்க. ரெண்டும் பதினெட்டாயிரம் விலைக்கு வாங்கிறதா சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா ஆடுங்கெல்லாம் தண்ணி வச்சு எல்லாம் செலுத்திக்கிட்டு நிற்கிது. ஒரு ஆடு ஒம்பதாயிரம் விலைக்கு வாங்கியிருக்காங்க. இந்த வெள்ளாட்டு குட்டி எல்லாமே வந்து பிறவை குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குங்க. வளர்ப்புக்கு நல்லா தரமான குட்டிங்க. விலை பார்த்தீங்கன்னா வியாபாரி ஏழாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. ஒரு குட்டி வந்து ஏழாயிரரூவா விலை வருங்கிற மாதிரி சொன்னார். என்னங்க இந்த குட்டி இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்கன்னு. தம்பி கறி கடையில் வெள்ளாடு என்ன ரேட்டுன்னு போய் கேட்டு பாருப்பா, வெள்ளாட்டு கறி, அதனால் குட்டியே வாங்க முடியலங்கிற மாதிரி சொன்னார். காட்டு பக்கம் ஒரு குட்டி ஏழாயிரம் விலை வருங்கிற மாதிரி சொன்னார். ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா ஒரு நூ நூறு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். அவர் பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த மேச்சேரி வளர்ப்பு குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி எட்டாயிரம் விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நாலுமே கடா குட்டிங்க. வளர்ப்புக்கு நல்லா தரமான குட்டியாகவே இருந்துச்சு. ஒரு ஏழு ரூபானா கூட எடுக்கலாம், ஏழு ஏழரைனா கூட எடுக்கலாங்க. குட்டி எல்லாமே தெளிவான குட்டியாகவே இருந்துச்சுங்க. நல்லா வாட்ட சாட்டமான குட்டி. பாருங்கள், உங்களுக்கு தெரியும் மேனி எல்லாமே நல்லா இருக்குங்க. இதில் இருக்கிற வெள்ளாட்டு கடை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து வளர்த்துறதுக்காகவும் கசாப்பு கடைக்கு ஆகுங்க. ஒரு க குட்டி பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒரு எட்டு ரூபானா கூட எடுக்கலாங்க, எட்டு ஏழரைனா கூட எடுக்கலாம். ஏன்னா வெள்ளாடு கொஞ்சம் கிராக்கி அதிகமாக தான் இருக்குது. அதனால தான் வந்து இந்த விலை சொல்கிறோங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தாருங்க. இந்த செம்மறி வளர்ப்பு ஆடு பார்த்திங்கன்னா ரொம்ப மூணு நத்த மூணு ஆடு இருக்குங்க. ஒரு ஆடு செனையாடு, ரெண்டு ஆடு குட்டி ஆடு ஆடுங்க. இந்த குட்டி ஆடு ஆடு பார்த்திங்கன்னா விலை பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய குட்டியாக தான் இருக்குது. ஆடு நல்லா தெளிவான ஆடாக தான் இருக்குது. ஒரு பிற குட்டி ஒரு கெடா குட்டி இருக்குங்க. நம்ம கொங்கனாபுரம் ச சாரிங்க நங்கவள்ளி சந்தைக்கு வந்ததுலேயே பெரிய கெடாயிங்க. பார்த்தீங்கன்னா வாட்ட சாட்டமான கிடாய்ங்க. விலை பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் சொல்லியிருந்தாருங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா இடுப்புக்கும் மேலே இருந்துச்சுங்க, நெஞ்சுக்கு வரைக்கும் இருந்துச்சுங்க தலை. நல்லா தெளிவான கிடாய்ங்க. கறி நல்லா வருங்க. அந்த தெவத்துக்கு இது விசேஷங்களுக்கு வாங்கி பயன். இந்த செம்மறி கிடாய் பார்த்தீங்கன்னா விலை இருபத்தி நாலாயிரம் சொல்லியிருந்தாருங்க. கிடாய் நல்லா நெட்டான கிடாய்ங்க, நல்லா உயரங்க, நல்லா கொம்பு. பாருங்கள், நல்லா தரமான கிடாயாகவும் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் சொல்லியிருந்தாருங்க. அந்த பின்னாடி இருக்கிற வெள்ளாட்டு கிடாய் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிடாய் இருபத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருந்தாருங்க. கிடாய் நல்லா பெரிய கிடாயாக வந்துச்சுங்க. இந்த இருக்கிற செம்மறி கிடாய் பெரிய கிடாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பதினாறு இருபது இருபத்தி ரெண்டு ரூபா விலையில இருக்குதுப்பா. ஒரு கிடாயோட சைஸை பொறுத்து இருக்குது. இல்லை சின்ன கிடாய் இருக்குது, பெரிய கிடாயெல்லாம் இருக்குது.
வேணுங்கிற நண்பர்களை வந்தால் எடுத்துக்கலாங்கிற மாதிரி இந்த வியாபாரி சொல்லியிருந்தாப்புல. எல்லாமே பாருங்கள், நல்லா பெருங்கூட்டு கடாயாகவும் இருக்குங்க. நல்லா நீட்டு போகான கடாய்ங்க. எல்லாமே தெளிவான கடாய்ங்க. ஆட்டுக்கு இல்லை விசேஷங்களுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா கசாப்பு கடைக்கு ஆகிற மாதிரி ஆடுங்க, கறி ஆடு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சென்னை ஆடு இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சென்னை ஆடு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா பதினோரு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த குட்டி ஆடு பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபா விலை சொல்லியிருந்தாருங்க. இந்த ஆடு எல்லாமே கசாப்புக்கு கடைக்கு ஆகிற மாதிரி ஆடுங்க, கறி ஆடு. ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லாம் நாலு பல்லு ஆடு அஞ்சு பல்லு ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஆடு எல்லாமே நல்லா கறிய ஆடாக இருக்குது. கொழுப்பு வேணுங்களாலும் வந்து வந்து வாங்கிக்கலாங்க. நல்லா தரமான ஆடுங்க. இந்த வெள்ளாடு எல்லாமே சினையாடுங்க. வளர்ப்புக்கு நல்லா தரமான ஆடுங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொன்னார். எல்லாமே வந்து செனையாடு, காட்டு பக்கம் வாங்கின ஆடு தான், அந்த மலை ஆடு தான், பண்ணாடு இல்லைங்க. நல்லா காட்டு பக்கம் மேய்ஞ்ச ஆடு தான். வளர்ப்புக்கு நல்லா தரமான ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேச்சேரி ரக பெ பெரிய கிடாய்ங்க, செம்மறி கிடாயி. இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரூபா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார் வியாபாரி. வாங்கி நல்லா பயன்படுத்திக்கலாங்க. நல்லா தரமான கிடாயாக இருக்குது. ஆட்டுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் எடுத்துக்கலாங்க. கறியாக நல்ல கிடாய்ங்க. எல்லாமே நல்லா தெளிவான கிடாயாக இருக்குது. நல்லா வாட்ட சாட்டமான கிடாயாக இருக்குது. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா விலை பதினெட்டாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. ஒரு கிடாய் வந்து பதினெட்டாயிரரூவா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கிடாய் நல்லா வாட்ட சட்டமான கிடாய், நல்லா தரமான கிடாயாக வந்துச்சுங்க. பதினெட்டாயிரம் விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு பதினேழு பதினாறுனா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஒரு இந்த ஆடுலாம் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா சொல்லியிருந்தாருங்க. அந்த கிடாய் பார்த்தீங்கன்னா பெரிய கிடாய் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பதினேழு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கிடாய் எல்லாமே நல்லா தரமான கிடாயாக இருக்குங்க. இந்த மறுக்கு குட்டி பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோட குட்டிங்கிற மாதிரி தான், ரெண்டு குட்டிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஒரு குட்டி வந்து எட்டு ரூபா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆடு ஒம்பது ரூபா விலைக்கு சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா வளர்ப்பு குட்டி வேணும்னா நம்ம சந்தைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. குட்டி பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா ஏழரை வருங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரமான குட்டிங்களாக இருந்துச்சுங்க, வெள்ளாட்டு குட்டி. நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வந்தீங்கன்னா வெள்ளாட்டு குட்டி தாங்க அதிகமாக வருது. வெள்ளாட்டு குட்டி, கிடாயி, வெள்ளாடு தான் நம்ம சந்தையில் அதிகமாக இருக்குது. இந்த ஆடும் குட்டியும் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க விலை. இந்த சனியாடு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா விலை சொல்லியிருந்தார். மீதி இருக்கிற ஆடு எல்லாம் கொஞ்சம் இலசனங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா நல்லா தரமான ஆடுங்க வளர்ப்புக்கு. இந்த கிடாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய கிடாய் எல்லாம் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா விலை வருங்கிற மாதிரி சொன்னார். இந்த முன்னால் இருக்கிற க குட்டி ரெண்டுமே கிடா குட்டி ரெண்டுமே பத்து ரூபா ரேஞ்சுக்கு சொல்லியிருந்தாருங்க. இந்த வெள்ளாடு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி.
நாம் வந்தோம்னா இது முன்ன பின்ன கொடுத்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஐநூறு ஆயிரரூவா குறைச்சி வாங்கிக்கலாங்க. இந்த மேச்சேரியில் பெரிய கிடாய் ரெண்டுமே விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருந்தாருங்க. ஒரு கிடாய் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா வருங்கிற மாதிரி விலை வியாபாரி சொல்லியிருந்தார். கிடாய் பார்த்தீங்கன்னா நல்லா நெட்டு கிடாய்ங்க, உயரமான கிடாய்ங்க. விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருந்தாப்புல. எல்லாமே நல்லா தரமான கிடாய்ங்க ரெண்டுமே.